வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது முதல்வருடைய டெல்லி பயணம் கேன்சலு, மோடி அவர்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்திக்க மறுத்தது ஏன்? நிதி ஆயோக் மசோதா மட்டும்தானா, இல்லை பின்னாடி உள்ள அரசியல் என்ன? ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு விழா அந்த காயினுக்கு வந்து ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்வருடைய வெளிநாட்டு பயணம் அதுக்கு உடனே கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, அதுக்கு போகலாம் அமெரிக்கா. எல்லா விதத்திலும் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லாமல் ஈடி கீடி எந்த விஷயமும் இன்றைக்கி பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல்வர் ஏன் மோதல் போக்க கடைபிடிக்கிறார்? முதல்வருக்கு போன ரிப்போர்ட் என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதானி சென்னை வந்தபோது திமுகவில் இருக்கக்கூடிய திமுக குடும்பத்துக்கு நெருக்கமானவங்க பார்த்தாங்கிறது எல்லாத்துலேயும் சொல்லிட்டு இருக்காங்க தகவல். அப்போ அதானியுடன் ஒரு பக்கம் மூவு, இன்னொரு பக்கம் மோடி எதிர்ப்பு, ஸ்டாலினுக்கு போன ரிப்போர்ட் என்ன? இவ்வளவு அதெல்லாம் கொஞ்ச நாளாக வந்து இடி எல்லாம் வரல. அப்போ stalin அவர்கள் இந்த அளவுக்கு வந்து பயப்படாமல் இருக்கிறதுக்கும், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மோடி எதிர்த்து பார்க்கறதுக்கும் இன்னும் வேகமாக, அதை நம்ம எப்படி சொல்கிறோம்னா, முதல்லையாவது கொஞ்சம் நீக்கு போக்க நடந்துக்குவாங்க. இப்போ அந்த நீக்கி போக்கே இல்லை. கொஞ்ச நாளாக இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே திமுகவுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரகண்டாக தான் நடக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த போராட்டம் அப்படிங்கிறத தாண்டி, இந்த பட்ஜெட் அப்படிங்கிறத தாண்டி, பட்ஜெட்டு இந்த விஷயம் நடந்ததுக்கு உடனேயே stalin அவர்கள் வேகமாக பண்ணுறாரு. இன்னும் இன்னும் சொன்ன போனால் சித்தரஞ்சன் சாலையில் நடந்த மீட்டிங்கில் நம்ம டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கிய திமுக புள்ளி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க நீங்கள் வந்துருங்க, அங்கே போயிட்டு நம்ம பேச பே பேசிடலாம், ஏன்னா இல்லைன்னா தப்பாக போயிடும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வேணாம், எம்பிக்களுடைய குழு போய் மோடியை சந்திப்போம், நான் வரமாட்டேன் வரமாட்டேன். அப்போ திமுகவுக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, பிஜேபிக்கு எதிர்ப்பு கடுமையாகுது, இன்னும் கூறி தட்டுங்கள், நீங்கள் வந்து இங்கே போய் இவரை போய் பிரைம் மினிஸ்டர் போய் சந்திச்சிங்கன்னா ஆளுநருக்கு வந்து பதவி நீட்டிப்பு கொடுக்கக்கூடாதுன்னு இவர் stalin போய் கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை வந்து திட்டமிட்டு ஊடகங்கள் வெளியிடுறாங்க. நிறைய ஊடகங்கள் திமுக எதிர்த்து. நீங்கள் ஸ்டாலினுக்கும் தெரியும், நம்ம ஏற்கனவே சொன்னோம். இப்போ முதலமைச்சர் போய் வந்து ravi யை மாற்றாதீங்கன்னு சொன்னால் மாற்றாமல் இருந்துருவாங்களா? அவங்க மாற்றணும்னு நினச்சா மாற்றுவாங்க, மாற்ற வேணாம்னு நினச்சா மாற்ற மாட்டாங்க, அவ்வளோதான். இதில் வந்து திமுக சொல்கிறதான் கேட்க மாட்டாங்க. ஆனால் திமுகவே ரொம்ப பகைச்சிக்க முடியாது. அது வந்து நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொன்னோம். சும்மா இருபத்தி ரெண்டு சீட் இருக்குங்க, அந்த அளவுக்குலாம் ஈஸியாக பண்ணிட மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் மீடியுமே வேகமாக பாயாது. டெல்லி, ஜார்க்கண்டு, ஹரியானா, மகாராஷ்டிரா இங்கே தான் பாயும். ஏன்னா இப்போ தான் எலெக்ஷனு. இங்கே தமிழ்நாட்டில் வச்சுக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து திமுக கூட ரொம்ப பெரிய மோதல் போக்கு கடைபிடிக்க வேணான்னு மோடியே நினைப்பார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அதான். அப்போ திமுக என்ன நினைக்குது? திமுக ஒரு விஷயம், அவங்களுக்கு வந்து ரிப்போர்ட்டு, பிஜேபி எதிர்ப்பு தமிழ்நாட்டில் ஆழமாக இருக்குது. இப்போவே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணி திமுக இன்னும் கடுமையாக எதிர்ப்போம். இஸ்லாமியர் ஓட்டுகள், சிறுபான்மை ஓட்டுகள் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. ஏன்னா விஜய் வந்து என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல, அவர் ஒரு மாநாட்டில் அறிவிச்சிட்டு இருக்காரு. இப்போவே வேலையை தொடங்கிடணும், உதயநிதிக்கு ரூட் கிளியர் ஆகணும். அப்போ நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாருங்கள், அவங்க ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஆனாலும் நான் வந்து திறம்பட கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்கேங்கிற இமேஜை கொண்டு வரணும். அதுக்கு தான் இவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா என்ன பயம்னா வேறு விதமான விமர்சனங்கள் வந்துடக்கூடாது. இப்போ வந்து இவர் அண்ணாமலை சொல்கிறாருல, நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருந்தால் மட்டும் போயிருந்தால் உங்களுக்கு நல்லது, நீங்கள் புறக்கணிச்சது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற அநீதின்னு சொன்னார்.
உடனே அதை இப்போ திமுக எப்படி கொண்டு போகுது? இல்லைங்க, நாங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாலும் பேமெண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க, போனாலும் ஒன்று தான், போலினாலும் ஒன்று தான். இதற்கு முன்பு வெள்ள நிவாரணத்துக்காக அங்கேருந்து நிர்மலா சீதாராமன்லேருந்து ராஜ்நாத் சிங் எல்லாம் வந்தாங்க. ஏதாவது கொடுத்தாங்களா? அப்போவே கொடுக்காதவங்க இப்போ எப்படி கொடுப்பாங்க? முடியாதுன்னா முடியாது. இப்போ போய் நம்ம இவங்க போய் என்னாச்சு, மம்தா பானர்ஜி போய் என்னாச்சு, அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் என் எதனால் அவர்களை மாற்ற முடியும்? இப்போ திமுக வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலாம் எல்லாம் டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னு நீங்கள் சொல்கிறீங்க. யூபி, ம மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள்லேயும் பிஜேபி தான் ஆளுது. ஆனால் அவர்களுக்கு கொட்டி கொடுக்கல, கிள்ளி கூட கொடுக்கல. அவர்கள் வந்து நாயுடுக்கும் நிதிஷ்க்கும்னா ரெண்டு ஒரு விஷயம் முடிவாயிடுச்சு. பதவியில் இருக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டேட்டுக்கு பண்ணால் போதும்னு மோடி நினைக்கிறார். அப்போ மோடியுடைய எதிர்ப்பு அதிகமாகும் போது இந்த வாதத்தை இப்போ திமுக வைக்கும். இதற்கு ஆப்போனண்ட்டாக ஒரு பெரிய வாதத்தை யார் வைக்க போகிறா? நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ ஸ்டாலினுக்கு போன ரிப்போர்ட்டர், ஐயா நீங்கள் மோடி கீடி எதுவுமே வரக்கூடாது, நீங்கள் சீன்லேயே வரக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற நிலைமை மோடிக்கு அவ்வளோ எதிர்ப்பு. சீமான் வந்து உங்களை எதிர்க்கிறாரு. ஆனால் வெகுஜன மக்கள்கிட்ட நீங்கள் போய் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொன்னீங்கன்னா ஸ்டாலினால் இவ்வளவு கட்டமைப்புள்ள stalin, ஏன்னா ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் அவர் தான் இருக்கார். அதனால் சீமானோ இல்லை வந்து நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியோ, ஏன்னா அவங்கெல்லாம் தீவிரமாக எதுக்க மாட்டுறாங்க. பிஜேபிக்கு ஒன்றும் இல்லை. விஜய் மட்டும்தான் ஒரு பெரிய போட்டியாக இருப்பார். அவரும் எப்படின்னா அவர் வந்து அவர் பேசக்கூடிய விஷயம் தான், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஒருத்தர் வரதுக்கு முன்னாடியே அவருக்கு இவ்வளோ ஆதரவுலாம் சொல்ல முடியாது. வந்தாருன்னா என்ன சொல்ல போகிறாரு? ஏன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய ஆப்போனண்ட்டு இன்றைக்கி இல்லை. அப்போ ரொம்ப க்ளீன் பிக்சரில் திமுக என்ன நினைக்குது? மோடியுடன் ஒட்டும் வேணாம், முரசும் வேணாம், ஆளுநர் வைக்கிறாங்களா வச்சுட்டு போட்டோம். இதற்கு மேல் ஆளுநர் ஏதாவது பண்ணாருன்னா ஆளுநர் மாளிகை முன்னே போராட்டம் நடத்துவோம். இது வரைக்கும் நடத்தலை. கடைசியாக ஒரு தடவை பிரச்சனை வரும்போது கூட திமுக நடத்தாம விட்டுச்சு. முதல் தடவை புறக்கணிச்சாங்க. அடுத்த வருஷம் போய் டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அப்போவே நம்ம சொன்னதெல்லாம் வேணாங்க, தப்பு, அவர் தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாரு தெரியுது, எதுக்கு போய் டீ பார்ட்டியில் கலந்துக்கிறீங்க? முதலமைச்சர் கொஞ்சம் மென்மை போக்கோட கடைபிடிக்கிறார். மென்மை போக்கு இந்த மேட்டருக்கு ஒத்து வராது. ஏன்னா ஆளுநரை அலற விடுற மாதிரி பேசினா தான் தமிழ்நாடு மக்கள் ரசிப்பாங்க. அது திமுக புரிஞ்சுக்கிட்டு பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு முதலமைச்சருக்கு ஒரு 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 விஷயம் நல்லா தெரியுது. இன்றைக்கி நம்ம நம்மகிட்ட இந்த ரெய்டு, கனிம வளம் அதெல்லாம் விடுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் சொல்லியிருப்பாங்கல்ல, விஷயம் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் உளவுத்துறை ரிப்போர்ட் கூட இனிமேல் நம்மளை எதுவும் டச் பண்ண மாட்டாங்க. இப்போதைக்கு என்ன, அடுத்த நாடாளுமன்றத்தை சட்டமன்றத்தை நோக்கி யோசிக்கணும் ஒன்று. இன்னொன்று, நம்ம வெளிநாட்டு பயணம் அது போகிறதுக்குள்ளே நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குங்கிறாங்க, நிறைய அமைச்சரை மாற்றுவோங்கிறாங்க. திமுக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுதுங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. ஏன்னா திமுக மேலே நிறைய பேர் கோவம் என்னன்னா, என்னங்க இது எல்லா அமைச்சரும் அவங்கவுங்க ஒரு வேலை பண்ணுறாங்க, முதலமைச்சர் யாரையும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறத தாண்டி ஒரு குழு அமைச்சு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தோண தோணுது. அதிமுக அடுத்தது வந்து ஏன் தோத்தோங்கிறது ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், இந்த பக்கம் அண்ணாமலை வெளிநாடு போகிறாரு. அப்போ யாருமே செயல்படாத போது செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சியாக இன்றைக்கி திமுக இருக்கிறது ஸ்டாலினுடைய பலம், திமுகவுடைய பலம். அது ஒரு நல்ல நேரம் அவங்களுக்கு. அப்போ இது ஆ- ஆ- ஸ்டா- அதாவது கலைஞர் அவர்களுடைய நாணயத்துக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்குது. அப்போ என்ன வரும் கேள்வி? க ஸ்டா சீமானோ வேறு என்ன கேட்பாங்க? கலைஞருடைய நாணயத்துக்கு ஒப்புதல் வழங்குது, முதல்வருடைய பயணத்துக்கு உடனே அனுப்புகிறாங்க, இதெல்லாம் எப்படி? இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு மறைமுக உறவு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு அது எடுபடாதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படிலாம் மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு மறைமுக உறவு இருக்குதுன்னா இப்போதைக்கு நம்ப மாட்டாங்க. வேறு ஏதாவது இவங்க டீலிங். ஏன்னா இப்போ இந்த அதானியை சந்திக்கிறது இதெல்லாம் வந்து வெளியில் மக்கள்கிட்ட என்னங்க அது இவங்களே அதானியை திட்டுறாங்க சந்திக்கிறாங்கிற கேள்வி எழும். அதை ராகுல் காந்தி தவிர்த்தார். ஆனாலும் அது பெருசாக பேசப்படல. அது திமுகவுடைய பலம். எல்லாவற்றையும் கூட்டி கழிச்சு போகும்போது இன்றைக்கி முதல்வர் மோடி சந்திப்பு, ஏன்னா அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்திக்கல, அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சாந்தேதி டிக்கெட் போட்டிருக்காரு. இங்கேருந்து ஒரு ஆறு செயலாளர்களை கூட்டிகிட்டு அங்கே போயிட்டு தமிழ்நாடு அந்த கட்டடம், அந்த கட்டடத்துக்கு அடிக்கல் நாட்டுறாரு. அதுக்கப்புறம் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறாரு. இது எல்லாம் இருந்த நிகழ்ச்சி நிரல் பார்த்தாங்க, ரிப்போர்ட்டை பார்த்தாங்க, இது வேலைக்கு ஆகாது, இது தேவையில்லாமல் நம்ம போய் ஏன் இப்போ இதுவும் இல்லாமல் இந்தியா கூட்டணியில் இருக்க, நம்ம கூட சொன்னோம், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை முதல்ல அப்படி போய் பார்க்குறது தான் இவர் தான் பார்ப்பார். இப்போ தான் ஹேமந்த் சோரன் போய் பார்த்துருக்காரு சிறையிலேருந்து வந்ததுக்கப்புறம். இவர் அதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டார். தேவையில்லாமல் இதுக்கு சர்ச்சை, மோதல்லாம் மோதல், அதுவும் கடுமையாக மோதல் இருக்கட்டும். stalin இத்தனவுக்கு இந்த அளவுக்கு ஆள் இருக்குது, நம்மளை ஏதாவது தொட்டாங்கன்னா பார்த்துக்கலாங்கிற ஒரு முடிவு கொண்டு நம்ம மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் திமுகவை என்னன்னா நீங்கள் பேசினாலும் இன்றைக்கி எதிர்கட்சி பிரதானமான எதிர்கட்சி இல்லை. அது வரைக்கும் திமுக கொண்டாடம் தான். என்ன ஒன்று, அண்ணாமலை வெளிநாடு போகிறது திமுக கொஞ்சம் வீக். ஏன்னா அவர் இருந்தால் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பார், அதை வச்சு அதை அரசியல் பண்ணலாம். ஆனால் alunar இருக்கார், அது வரைக்கும் திருப்தி. மற்றபடி alunar கூட இனிமேல் அந்த அளவுக்கு பேசுவாருங்கிற சந்தேகம். ஏன்னா அவருக்கு தேவை பதவி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு அவர் ஏன் பேச போகிறாரு? மற்றபடி stalin இன் குழி வேகமாக தான் பறக்குது. நீங்கள் என்ன தான் கள்ளச்சாராயம் மரணம் எது வேணால் சொல்லுங்கள் சார், இன்றைக்கி ஒரு பிரதான எதிர்கட்சியில் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், stalin நல்லவரா திமுக நல்லதாங்கிறதுக்கு நான் பேச்சு ஆள் இல்லை. அது நிறைய குறை குறைபாடுகள் இருக்குது அவங்களுடைய விஷயம். ஆனாலும் பிரதான எதிர்கட்சியில் அவங்களுக்கு கிடைச்ச ரிப்போர்ட் இது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் தான் நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.